மக்களே, லைவ்ல வந்து ரெண்டு தரமான சம்பவம் நடந்திருக்குது. ஃபர்ஸ்ட் சம்பவம் வந்து மஞ்சரி வந்து Raanav கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி அவள் பர்சனல் விஷயம் ரெண்டு தடவை அவளுக்கு வார்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறத கேமில் எதுக்காடா சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டு மஞ்சரி வந்து Raanavக்கு ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து Jacqueline ஒரு மங்காத்தா ஆடி இருக்கா. அதாவது Soundharyaக்காக வந்து Jacqueline எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேம் வந்து விளையாடுறா. அந்த கேமில் வந்து Soundharyaவை Jacqueline வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுல வந்து ஒரு முனைப்பாக இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரிய வருது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லைவில் வந்து இந்த அறிவுகட்டை அப்படி ஒருத்தன் வந்து நின்றுட்டு இருக்கான் Raanav. அவனை மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் வந்து ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி அவங்க டேரெக்டாக அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. Raanav அப்படிங்கிறவன் யார், ஒரு பைத்தியக்காரன், அவன் டாஸ்க்குக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி காரி துப்பிட்டு டே இங்கே வாடா Raanav அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வந்தோடனே இந்த மாதிரி Soundharya காலையில் உட்காந்து ரொம்ப நேரம் அழுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அழுதா அப்படிங்கும்போது, நீ தானடா அந்த பஞ்சாயத்தப்போ அவளுக்கு ஏற்கனவே ரெண்டு வார்னிங் வந்திருக்கா அப்படின்னு ஏன்டா சொன்ன, அவள் கேமுக்காக தானே அதை பண்ணா, மேனேஜராக தானே அந்த மாதிரி அவள் நடந்துக்கிட்டா, அவள் பர்சனலாக எதுக்கு நீ வந்து கொண்டு வர்ற, இந்த மாதிரி விஜய் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு அப்போ வார்னிங் கொடுத்தார்ல vijaysethupathi அப்படிங்கவும், அப்படியே vijaysethupathi கொடுத்தாரு, ஆமாம் அதான் வந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்டா பைத்தியக்காரா, அது வந்து தப்புடா, அவள் வந்து டாஸ்க்குக்காக தான் அப்படி பண்ணுறா, மேனேஜர் அப்படிங்கிற டாஸ்க்காக தான் வந்து அங்கே போய் வந்து அவ்வளோ தூரம் அவள் வந்து சண்டை போட்டா, இல்லாட்டினா அவள் எதுக்கு சண்டை போட போகிறா, எதுக்கு அதை வந்து பர்சனலாக கொண்டு வர, பர்ஸ் டாஸ்க்காக பண்ணுறது வேறு, பர்சனலுக்காக வேறு, ரெண்டையும் நீ வந்து கனெக்ட் பண்ணது வந்து ரொம்ப தப்புடா, ஒரு பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லி Raanav வந்து பார்த்திங்கன்னா ஒரு செருப்படியை வந்து மஞ்சரி கொடுத்துச்சு. இந்த இடத்துல மஞ்சரி வந்து கரெக்டான ஒரு மூவ் பண்ணியிருக்குது. இன்னொரு பக்கம் வந்து நம்ம Jacqueline வந்து முத்துக்குமரன்ட்டையும் மஞ்சரிட்டையும் அதே மாதிரி ரயான்ட்டையும் எல்லாத்துலேயும் சொல்லி ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்து இந்த Raanavக்கு தான் கொடுக்கணும், அவன் தான் எல்லாருடைய கேமை வந்து கெடுத்தான், அவன் பேசினாலே காதெல்லாம் வலிக்குது, மண்டையெல்லாம் வெடிக்குது, அவனுக்கு தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துக்குமரன்ட்ட வந்து சொல்லி muthukumaran கன்வின்ஸ் ஆகி, மஞ்சரி கன்வின்ஸ் ஆகி, ரயான் கன்வின்ஸ் ஆகி, இவங்க எல்லாம் கன்வின்ஸ் பண்ண வச்சு சவுண்டை வந்து இவன் அம்புழுதான்ல பைத்தியக்கார மாதிரி அவனுக்கு வந்து பதிலடியை வந்து என்ன பண்ணுறாங்க, Jacqueline வந்து ஒரு மங்காத்தா. Jacqueline எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கும், எப்பயுமே அது வந்து அதோட கேமில் வந்து தெளிவாக இருக்கும். இப்போ இந்த ஒரு வாரம் கோவா கேங்கில் இல்லாமல் இருந்தால் கூட Soundharyaக்காக வந்து எப்பயுமே Jacqueline இருப்பா, Jacqueline வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆக இருப்பா அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. நானே அவளை கழுவி ஊற்றிருக்கேன்னு வைங்க, அது வந்து அந்த ஒரு ஒரு விஷயங்கள். ஆனால் தனக்காக தானே வந்து Soundharya ஒரு இடத்துல நின்றா, அப்போ நம்ம வந்து அவளுக்காக நிற்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் மறைமுகமாக நடந்துகிட்டு இருக்கு மக்களே. அது முடிவெடுக்க Jacqueline என்ன பண்ணுறா, ஒரு மங்காத்தா கேம் விளையாடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உன் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.